அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel Cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா சுவையான ஆட்டு குடல் குழம்பு தாங்க பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு குடல் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு ஆட்டோட குடல் எடுத்து நம்ம சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கிறோம். மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி வச்சிருக்கிறோம். இதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கங்க. ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கங்க. இதை குக்கரில் வச்சு ஒரு 10 விசில் கிட்ட நல்லா வேக வச்சு எடுத்துக்கங்க. இப்போ ஒரு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு சட்டியை வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு சின்ன பட்டை துண்டு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. 10 சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்குங்க. அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் அரை மூடியில் பாதி தேங்காய் துருவல் வச்சுருக்குறோம். அதை சேர்த்து நல்லா வதக்கிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குழம்புக்கு அடுப்பில் ஒரு மண் சட்டியை வச்சுக்கிட்டோம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு பொரிஞ்ச உடனே ஒரு சின்ன பட்டைத்துண்டு, ஒரு அன்னாசிப்பூ, கொஞ்சம் கல்பாசி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்ச உடனே ஒரு 20 சின்ன வெங்காயத்தை 2ஆக நறுக்கி வச்சுருக்கிறோம், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வெங்காயத்தை வதக்குங்க. ஒரு 4-5 புதினா இலைகள் வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்து வதக்குங்க. 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. 2 பெரிய தக்காளியை நறுக்கி வச்சுருக்கிறோம், அந்த தக்காளியை சேர்த்து நல்லா வதக்குங்க. தக்காளி நல்லா குழைவாக வேகணும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி வேகமாக வதங்கிரும். நல்லா வதக்கி விடுங்க. நல்லா இந்த பதத்துக்கு தக்காளி குழைவாக வேகணும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க.
1.5 ஸ்பூன் தனியாத்தூள், மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், அது ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மசாலா எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இப்போ வேக வச்சிருக்க குடலை சேர்த்துக்கோங்க. தண்ணியை இருத்துட்டு வெறும் குடலை மட்டும் சேர்த்து நல்லா அந்த மசாலாவோட சேர்த்து கலந்து விட்டுருங்க. நல்லா கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ குடல் வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, இருத்து வச்சிருக்கோம்ல, அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா இது கொதி வரட்டும். கொஞ்ச நேரத்தில் நல்லா கொதிச்சிரும். இப்போ இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல ஒரு கலவை, தேங்காய் கலவை, அதை சேர்த்துருங்க. அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு தேவைன்னா செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம குடல்லையும் உப்பு போட்டிருக்கிறோம், வெங்காயம் தக்காளி வதக்கும் போது உப்பு போட்டிருக்கோம். அதனால் உப்பை செக் பண்ணி பார்த்துட்டு தேவைன்னா போட்டுக்கோங்க. நல்லா குடல் குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ கொத்தமல்லி இலைகளை தூவி இறக்கிட்டிங்கன்னா சுவையான குடல் குழம்பு ரெடி. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை குடல் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய tamil vel cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.